அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் உங்களுக்கு எந்த இதை ஷேர் பண்ண போகிறோம் பாருங்கள். இன்றைய இன்றைக்கு தான் இன்றைக்கு நான் ஸ்டார்ட் பண்ணினேன். இப்போ நானும் இந்த வரட்டும் வரட்டும் பார்த்து கொண்டு வந்தேன்னா நான் சரி வரல, என்ன வர்ற மாதிரி தெரியல. அப்புறம் இன்றைக்கு இந்த சூமில் சொன்னாங்க, இப்போ கொஞ்சம் குயிக்காக வந்து போட போட வருதுண்டு. அப்போ அதுக்கு பிறகு தான் நானும் இருக்கா சரி ட்ரை பண்ணுவோம்ன்ட்டு ட்ரை பண்ணேன். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். ஓகே, என்னோட ஒரு ரெண்டு அக்கௌண்ட் இருக்குது. அதில் இதில் ஒரு அக்கௌண்ட், இதில் வந்து ஆயிரம் ஜிஎஸ்டிக்கு செய்கிறேன். இப்போ இதுக்குள்ள நான் உங்களுக்கு போய் காட்டுறேன் பாருங்கள். இந்த இதுக்குள்ளே போய் நான் ஜிஎஸ்டி ஓ ஓபிபிஎன்பிக்குள்ளே போவோம். போனீங்கன்னா இதில் பாருங்கள், இதில் உள்ள எல்லா மாதிரி பாருங்கள். ஆறு நிமிஷத்துக்கு முதல் நான் ஒன்று பை பண்ணிக்கிறேன். அது வந்து பை பண்ணியிருக்கேன். இப்போ நான் ரிசீவுக்குள்ளே காட்டுறேன். ரிசீவில் பாருங்கள், பதினாலு நிமிஷத்துக்கு முதல் எனக்கு ஒரு லாபம் வந்திருக்கு. அதாவது நூற்றி நாற்பத்தி நாலு ஜிஎஸ்டி செல்லாக இருக்குது. அது மாதிரி இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு யூஎஸ்டி செல் ஆகிருக்குது. இப்படி பாருங்கள், இன்றைக்கு பதினஞ்சாம் தேதி மட்டும் போவோம். இந்த இருக்குது நூற்றி ஐம்பது, அதுக்கு எழுபத்தாறு ரெண்டு. சரியா? இதில் இருந்து இந்த இருநூற்றி இருபத்தி மூணு நான் இங்கே கொண்டு வந்தேன். நான் இருநூற்றி இருபத்தி மூணு இந்த இருக்குது கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதையும் அங்கே மாறி மாறி கொண்டு வந்திருக்கேன். அதான் இங்கே காட்டி கொண்டிருக்கு. அவ்வளோத்தையும் வச்சு தான் இங்கே வை பண்ணிக்கேன். ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வச்சு கொண்டு வை பண்ணி விட்ருக்கேன். இந்த இதில் பாருங்கள், இந்த இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பத்து இருபத்தாறு. அப்போ இது இதுக்கு பிறகு தான் எங்களுக்கு தேவை. அப்போ இதில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது. இது வந்து இப்போ பதினொன்று பதினஞ்சு ஒன்று பதினாறுக்கு போட்டிருக்கோம். சரியா? அதில் இருந்து இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட எனக்கு இதில் எத்தனை லாபம் வந்திருக்குன்னா வாங்க லாபத்தை புள்ளையாக காட்டுது. இதில் இன்றைக்கு இன்றைய டேட்டு பார்த்தோம்னு சொன்னால் இன்றைய டேட்டில் வந்து இந்த மூன்று மணி அதுக்கு முதல் இதாக இருக்குது. ரெண்டு இதாக இருக்குது. ஒரு ரெண்டு தசம் மூன்று. அப்போ ரெண்டு வைப்புமே ரெண்டு, இந்த இதில் நாலு ஆறு, இதில் ஒரு மூணு ரெண்டு வைப்போம், ஆறு ரெண்டு ஒன்பது, இந்த நாலு பதிமூன்று, இந்த நாலு பதினேழு, பதினெட்டு பதினெட்டு கிட்ட வந்துருக்கு. பதினெட்டு டாலர் விட எனக்கு இன்றைக்கு லாபம் வந்துருக்குது. அப்போ அதில் இந்த ஆயிரத்துல மிச்சம் ஒன்று ரெண்டு தான் வராங்க இருக்குது. அதை உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்கள். இப்போ இப்போ நம்ம இதுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். டெஃபிக்குள்ளே போயிட்டு ஓகே ஓகே நீங்களும் ஒருக்கா பார்த்து செய்யுங்க, ட்ரை பண்ணுங்க. மற்ற கொஞ்சம் பேர் நீங்கள் செய்யாமல் இருக்கலாம், பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. ஆனால் இப்போ செய்யுங்க, இந்த வர்றபடியாக கட்டாயம் அது வரும். இப்போ பாருங்கள், இதுக்குள்ள நம்ம ஹிஸ்ட்ரிக்குள்ளே போயிட்டு காட்டுறோம். ஓகே, கனெக்ட் பண்ணுவோம். ரிஃப்ரெஷ்.
சரி, இதில் பாருங்கள், கடைசியாக நூற்றி நாற்பது ரூபாய் பண்ணிக்கேன். இங்கே பாருங்கள், இதில் ரெண்டு தான் எனக்கு நிற்கிது. இந்த பாருங்கள், ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு சேல் ஆகிட்டு இன்சேல் இன்சேல் நொட் போஸ்ட் சேல்னு இருக்குது. அப்போ ரெண்டு தான் நிற்கிது. இந்த ரெண்டு இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் டைம் வந்து வருது ஒம்பது ஐம்பத்தெட்டு. ஒம்பது ஐம்பத்தெட்டுன்னு சொன்னால் இது யூகே டைம் தானே, ஜுடிஷி டைம் தானே. அப்போ எங்களோட டைம் வந்து பாருங்கள், இப்போ யூகே ஜுடிஷி டைம் வந்து இப்போ பத்து ஐம்பத்தி மூன்று. சரியா? இதில் ஒம்பது ஐம்பத்தெட்டு ஒரு மணி நேரத்துக்கு முதல் வந்துருக்கு. சரியா? அது மட்டும் தான் இன்சைடில் நிற்கிது. ஒரு மணி நேரம் போட்டால் தான் நிற்கிது அந்த ஒன்று. அடுத்தது இந்த பத்து முப்பத்தி மூணு இப்போ தான் போட்டுனான், அது ஒன்று நிற்கிது. சூழ தான் நிற்கிது, மிச்சம் சோல் ஆயிடுச்சு. சரியா? இது ரெண்டு நிற்கிது. எனக்கு அடுத்த அக்கௌண்ட் இருக்குது பாருங்கள். அடுத்த அக்கௌண்ட்டில் அது வந்து எல்லாமே போட்டது எல்லாம் சரி ஆகிட்டு நொட் போஸ்ட் எல்லாம் ஒன்று இருக்குது. ஏற்கனவே நம்ம அந்த நொட் போஸ்ட் ஒன்று நிற்கி நான் ஹோல்ட் ஆகி இதை கொடுக்க அது வெளியில் வந்துட்டு. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா இதில் போகணுமெண்டா ஹிஸ்ட்ரி. இதில் பார்த்தீங்கன்னா இன்றைய டேட்டில் இருந்து எனக்கு சகலதும் வெளியில் வந்துருக்கு. இங்கே பாருங்க பாருங்க இந்த இந்த இன்சேல் வந்து எப்போன்ட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தாறாம் தேதி பாருங்கள், இருபத்தாறாம் தேதி போட்டது தான். மற்றது அதுக்கு மேலே ஒரு ஆறாம் தேதி போட்டு நொட்போ செல்லுன்னு இருந்து இன்றைக்கு வந்திருக்கு. அப்போ கடைசியாக நொட்போ செல்லுன்னு இன்றைக்கு போட்டது மட்டும் தான் நிற்கிது. மிச்சம் எல்லாம் வந்திருக்கு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலும் வெளியிலாயிடுச்சு. சரி, இப்போ கட்டு வழியாக வந்து கொண்டு இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா போகுது. அதை நீங்கள் நம்பி செய்யலாம். இறங்கு இறங்கி செய்யுங்க. இப்போ இது வேறு ஓட்டு மாட்டம் ஒன்றும் இல்லை தானே இதில். இப்போ நம்ம ரோயல் கியூவில் போயிருந்து பார்த்து இவ்வளோ விட்டுட்டோம். இது அப்படி ஒன்றுமே இல்லை. இது ஒரு ஆள் வாங்க ஒரு ஆள் கட்டாயம் வைக்கும். இப்போ எங்களோட கம்யூனிட்டி கொஞ்சம் கூடி இருக்கா, எல்லாம் தெரியும். இப்போ இந்தியாவில் இந்த கேரளா மற்ற இடத்துலேருந்து ஆட்கள் வந்திருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் கம்யூனிட்டி கூட தான் இருக்குது. அப்போ நல்லா ஓடுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுலேயே பாருங்கள், பத்து பதினஞ்சு இப்போ இதில் அஞ்சூறு கிட்டத்தட்ட எனக்கு வரணும் பதினஞ்சு வரணும். பதினஞ்சில் நொட் செல் ஒன்று நிற்கிது தானே. அப்போ இது கொஞ்சம் கூட வரும்னு நினைக்கிறேன். அது அங்கே இதில் அப்டேட் கொஞ்சம் குறையாக கிடக்கு, வந்து கொண்டு இருக்கும். ஆகவே நீங்களும் ஒரு கையில் ட்ரை பண்ணி செஞ்சீங்கண்டா டீமை வளர்க்கலாம். இப்போ நான் எடுக்கணும்னு கணக்கு எடுத்துருப்பேன், இதுக்காக தான் பார்த்தேன். இப்போ நீ ஓகே, நீ நான் இதுலேருந்து இனிமேல் டேக்கில் எடுப்பேன்.